இந்த கோயில் ஸ்ரீ ஓங்காளியம்மன் கோவில் கிட்டத்தட்ட எட்நூறு ஆண்டுகளுக்கு முன் எங்கள் பெரியவர்களால் உற்பத்தி செய்யப்பட்ட கோயில். அதிலிருந்து நாங்கள் வந்து விடாமல் இந்த கோயிலை மா வருஷம் வருஷம் தை மாதம் பண்டிகை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். தற்சமயம் வந்து இந்த பண்டிகை வந்து தை மாதத்தில் தான் நடத்துகிறோம், நடத்தி கொண்டிருக்கிறோம். அதாவது கிட்டத்தட்ட இப்போ வந்து இருநூறு ஆண்டுகளுக்கு மேலே ஆகிப்போச்சு. எங்கள் பெரியவங்க காலத்துலேருந்து தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் இதெல்லாம். அதாவது இப்போ வந்து எங்கள் கோயில் பூசாரி, ஊர்கவுண்டரு, சில முக்கியஸ்தர்கள் எல்லாம் சேர்ந்து தான் பொதுமக்கள் எல்லோரும் முன்னிலையிலும் இந்த கோயில் திருவிழாவை நடத்துகிறோம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்ல முறையில் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த ஆண்டுகள் வந்து பதினஞ்சாந்தேதி எட்டாந்தேதி இந்த காளியம்மன் பண்டிகை சாட்டுதல் பூச்சாட்டுதல் போட்டோம். அதாவது தை மாதம் எட்டாந்தேதி பூ பூச்சாட்டுதல் போட்டு திருவிழாவுக்கு ஆரம்பம் விழாவாக கொண்டாடினோம். அதன் மாதம் மத்தியில் இருபத்தி நாலாந்தேதி சத்தாபரணம், அதாவது பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட சாமி சப்பரத்துடன் தேர் திருவிழா சிறப்பாக பொதுமக்கள் சார்பில் நடத்திக்கிட்டு கொண்டு வந்தோம். அன்று இரவு தெருக்கூத்து நாடகம், அன்று இரவு இருபத்தி நாலாம் தேதி இரவு தெருக்கூத்து நாடகம் எல்லாரும் முன்னிலையிலும் நடத்தி சிறப்பாக நடத்தி கொடுத்தாங்க. இப்போ தற்சமயம் அதாவது இருபத்தி ஆறாம் தேதி சக்தி அழைத்தல், அதாவது கோயிலிலிருந்து ஸ்ரீ ஓங்காளியம்மன் கோவிலிருந்து உற்சவமூர்த்தியுடன் கோவிலுக்கு பெரியாண்டிச்சம்மன் கோயில் சென்று அங்கிருந்து கரகாட்டம், கரகம், சக்தி அழைத்தல், பூங்கரவம், அக்னி கரகம், இது அழகு குத்தல், இதெல்லாம் வந்து சிறப்பாக நடத்தி வந்துக்கிட்டு இருந்தது. அது சமயம் வந்து கோயிலில் வந்து சாமி வந்து வந்த உடனே அலங்கார பூஜை அலங்கார பூஜை நடத்தி கோ கடா வெட்டுதல், கோழி அறு அறுப்பு செய்தல் இதெல்லாம் நடத்திவிட்டு இப்போ தான் தற்சமயம் வந்து இரவு ஒரு எட்டு மணி வாக்கில் மீண்டும் வந்து அலகு குத்தல், கரகம் எடுத்தல், பூங்கரம் எடுத்தல், அதாவது விடியகாலம் எட்டு மணியிலிருந்து ஆரம்பமாகி விடியகாலம் ஆறு மணி வரைக்கும் அந்த விழா கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். வெகு சிறப்பாக அந்த விழாவை நான் வந்து பொதுமக்கள் சார்பிலும் எங்கள் கணாட்சிக்காரர் முக்கியஸ்தர்கள் சார்பிலும் நாங்கள் நடத்தி நல்லா சிறப்பாக நடத்திக்கிறோம். எந்த விதமான ஒரு பிரச்சனைகளும் தகராறோ எந்த விதமான இதுவும் இல்லாமல் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் எங்களுடைய இது. நான் வந்து இந்த கோவிலுக்கு தர்மகர்த்தாவாக இருக்கிறேன். அதுக்கு வந்து எல்லா பொதுமக்களுடைய ஆதரவோடு தான் அந்த கோயிலை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். என்னை வந்து தர்மகர்த்தாவாக நியமித்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஊர்கவுண்டர் செல்வம், ஊர்கவுண்டர் வந்து பூசாரி, கோயில் பூசாரி குப்புசாமி மற்றும் அதாவது காணியாட்சிக்காரர்கள் தங்கவேலு, சுப்பிரமணி, செல்வராஜ், இளையராஜா, முருகேசன், இவங்க எல்லோரும் சேர்ந்து தான் நல்ல முறையில் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் பெரியசோரகை கிராமம் குள்ளானூரில் அமர்ந்திருக்கும் ஸ்ரீ ஓங்காளியம்மன் கோவில் திருக்கோயில்.
காளியே சிவனுக்கு சக்தி தரும் திரிசூலியே. ஓங்காளி பூங்காளி மாகாளியே, சிவனுக்கு சக்தி தரும் திரிசூலியே.
அரங்காக்கும் காளி அரணிந்த நீலி, வரம் ஒன்று வேண்டும் தருவா திரிசூலி. அரங்காக்கும் காளி அரணிந்த நீலி, வரம் ஒன்று வேண்டும் தருவா திரிசூலி.
ஓங்காளி பூங்காளி மாகாளியே, சிவனுக்கு சக்தி தரும் திரிசூலியே. ஓங்காளி பூங்காளி மாகாளியே, சிவனுக்கு சக்தி தரும் திரிசூலியே.
அரங்காக்கும் காளி அரணிந்த நீலி, வரம் ஒன்று வேண்டும் தருவா திரிசூலி. அரங்காக்கும் காளி அரணிந்த நீலி, வரம் ஒன்று வேண்டும் தருவா திரிசூலி. அம்பையிலே குடியிருக்கும் மாகாளியே, அடியவரை காத்து நிற்கும் பூவேலியே, மலையனூரில் அமர்ந்திருக்கும் அங்காளியே, பக்தர்களை காத்தருள்வா திரிசூலியே. என்னாலும் காளி நீதானே என்றும் நெஞ்சோடும் நினைவோடும் நீங்காத வேலி.
என்னாலும் தாயே நீதானே என்றும் நெஞ்சோடும் நினைவோடும் நீங்காத தெய்வம். ஓங்காளி பூங்காளி மாகாளியே, சிவனுக்கு சக்தி தரும் திரிசூலியே. ஓங்காளி பூங்காளி மாகாளியே, சிவனுக்கு சக்தி தரும் திரிசூலியே.
அரங்காக்கும் காளி அரணிந்த நீலி, வரம் ஒன்று வேண்டும் தருவா திரிசூலி. அரங்காக்கும் காளி அரணிந்த நீலி, வரம் ஒன்று வேண்டும் தருவா திரிசூலி. எல்லைதனை காத்து நிற்கும் சிவகாளியே, தொல்லைகளை நீக்கிடுவாய் நவகாளியே. சங்கடங்கள் தீர்க்க வந்த தில்லை காளியே, அன்பருக்கு அருளுகின்ற பத்ரகாளியே. என்னாலும் தாயே நீதானே என்றும் நெஞ்சோடும் நினைவோடும் நீங்காத தெய்வம்.
என்னாலும் தாயே நீதானே என்றும் நெஞ்சோடும் நினைவோடும் நீங்காத தெய்வம். ஓங்காளி பூங்காளி மாகாளியே, சிவனுக்கு சக்தி தரும் திரிசூலியே. ஓங்காளி பூங்காளி மகாளியே, சிவனுக்கு சக்தி தரும் திரிசூலியே.
அரங்காக்கும் காளி அரணிந்த நீலி, வரம் ஒன்று வேண்டும் தருவா திரிசூலி. அரங்காக்கும் காளி அரணிந்த நீலி, வரம் ஒன்று வேண்டும் தருவா திரிசூலி.
ஓங்காளி பூங்காளி மகாளியே, சிவனுக்கு சக்தி தரும் திரிசூலியே. ஓங்காளி பூங்காளி மகாளியே, சிவனுக்கு சக்தி தரும் திரிசூலியே.
வேண்டும் தருவா திரிசூலி. அரங்காக்கும் காளி அரணிந்த நீலி, வரம் ஒன்று வேண்டும் தருவா திரிசூலி. அம்பையிலே குடியிருக்கும் மாகாளியே, அடியவரை காத்து நிற்கும் பூவேலியே, மலையனூரில் அமர்ந்திருக்கும் அங்காளியே, பக்தர்களை காத்தருள்வா திரிசூலியே. என்னாலும் காளி நீதானே என்றும் நெஞ்சோடும் நினைவோடும் நீங்காத வேலி.
என்னாலும் தாயே நீதானே என்றும் நெஞ்சோடும் நினைவோடும் நீங்காத தெய்வம். ஓங்காளி பூங்காளி மகாளியே, சிவனுக்கு சக்தி தரும் திரிசூலியே. ஓங்காளி பூங்காளி மகாளியே, சிவனுக்கு சக்தி தரும் திரிசூலியே.
அரங்காக்கும் காளி அரணிந்த நீலி, வரம் ஒன்று வேண்டும் தருவா திரிசூலி. அரங்காக்கும் காளி அரணிந்த நீலி, வரம் ஒன்று வேண்டும் தருவா திரிசூலி. எல்லிதனை காத்து நிற்கும் சிவகாளியே, தொல்லைகளை நீக்கிடுவாய் நவகாளியே. சங்கடங்கள் தீர்க்க வந்த தில்லை காளியே, அன்பருக்கு அருளுகின்ற பத்ரகாளியே. என்னாலும் தாயே நீதானே என்றும் நெஞ்சோடும் நினைவோடும் நீங்காத தெய்வம்.
என்னாலும் தாயே நீதானே என்றும் நெஞ்சோடும் நினைவோடும் நீங்காத தெய்வம். ஓங்காளி பூங்காளி மகாளியே, சிவனுக்கு சக்தி தரும் திரிசூலியே. ஓங்காளி பூங்காளி மாகாளியே, சிவனுக்கு சக்தி தரும் திரிசூலியே.
அரங்காக்கும் காளி அரணிந்த நீலி, வரம் ஒன்று வேண்டும் தருவா திரிசூலி. அரங்காக்கும் காளி அரணிந்த நீலி, வரம் ஒன்று வேண்டும் தருவா திரிசூலி.
ஓங்காளி பூங்காளி மாகாளியே, சிவனுக்கு சக்தி தரும் திரிசூலியே. ஓங்காளி பூங்காளி மாகாளியே, சிவனுக்கு சக்தி தரும் திரிசூலியே.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.